Hello friends, Sunday அதுவுமா வந்துட்டு எல்லோரும் கிளம்பி பொங்கல் பர்ச்சேஸ்க்காக வந்து போயாச்சுங்க. பெருசாக நிறையா பர்ச்சேஸ் எல்லாம் ஒன்றும் இல்லை, இருந்தாலும் சும்மா பசங்களுக்கு மட்டும் ஏதாவது வாங்கலாம் அப்படின்னு போயிருந்தோம். பாப்பாவுக்கு வந்துட்டு ஏதாவது டாப்ஸ் கிடைக்குமா அப்படின்னு தேடிட்டுருக்குறோம். இந்த கடையில் ஒன்றும் அவ்வளோவா செட் ஆகலை, அதனால் வந்துட்டு திரும்பி வந்துட்டோம். ட்ரெஸ் எடுக்கலை, இன்னொரு டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வந்துட்டோங்க. அதுக்கப்புறம் இந்த கடை வந்து பார்த்திங்க அப்படின்னா பத்து ரூபா பொருள் கடை அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக போட்டிருப்பாங்க. இதுக்குள்ளே போயிட்டோம்னா நமக்கு என்ன தேவையோ அதெல்லாம் எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் பார்க்குறது எல்லாம் கூடையில் பொறுக்கி பொறுக்கி போட்டு வந்தால் பத்து ரூபா தானே பத்து ரூபா தானேன்னு போட்டு வந்தால் இங்கே பில்லு பார்த்திங்கன்னா ஐநூறு அறநூறு அப்படின்னு சொல்லிட்டு வந்துடும். இதுக்குள்ளே போயிட்டாலே எங்கள் பாப்பாவை கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கிறதே தான் வேலையாக இருக்கும். அப்படி இப்படி ஏதோ ஒரு ரெண்டு மூணு பொருளை வாங்கிட்டு கிளம்பி வந்தாச்சு. அவளுக்கு வேணுங்கிறதெல்லாம் அவள் எடுத்து எடுத்து கூடையில் போடுறது, நான் திருப்பி திருப்பி எடுத்து வைக்கிறது, இதே தான் வேலையாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா இது வந்து இந்த ரிலையன்ஸ் டிபார்ட்மெண்டல் ஸ்டோரு. பெருசாக இங்கே எதுவுமே நான் வாங்க மாட்டேன், இருந்தாலும் ஏதாவது ஆஃபர் போட்டிருந்தாங்க அப்படின்னா வாங்கலாம் அப்படின்னு சொல்லி வந்திருந்தோம். இந்த சன்ஃப்ளவர் ஆயில் வந்துட்டு ரெண்டு லிட்டர் ஆஃபர் போட்டிருந்தாங்க. பாப்பா வந்துட்டு ரொம்ப நாளாக அவளுக்கு வந்து இந்த ஹைலைட்டர் வந்து எல்லா கலரும் வேணும்னு கேட்டிருந்தா. ஆதர்ஸ் பாருங்கள், நூடுல்ஸ் பென்னெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு தேடிட்டுருக்கான். ஊறுகாய் நல்லா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் நான் ஊறுகாயெல்லாம் வந்துட்டு கடையிலேருந்து வாங்க மாட்டேன், எல்லாமே வந்து
வீட்டிலையே தான் செஞ்சுக்குவோம். எப்படியோ தேவையானது தேவையில்லாதது ஒரு நாலு பொருளை வாங்கிட்டு வீட்டுக்கு.